தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் சவுதி அரேபிய தூதுவர் பங்கேற்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 17வது பொது பட்டமளிப்பு விழா நேற்று சனிக்கிழமை பல்கலைக்கழகத்தின் பிரதான மண்டபத்தில் இடம்பெற்றது. ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி பாயிஸ் முஸ்தபாவின் முன்னிலையில் பதில் உபவேந்தர் ULA Majeed தலைமையில் சனி மற்றும் ஞாயிறு இரு தினங்களாக நடைபெறவுள்ள இப்பட்டமளிப்பு விழாவில் 6 அமர்வுகளில் 2077 மாணவர்கள் பட்டங்களை பெறவுள்ளனர். நேற்று நடைபெற்ற முதலாம் நாள் மூன்றாவது அமர்வில் இலங்கைக்கான சவுதி அரேபிய நாட்டின் தூதுவர் காலித் பின் ஹமூத் அல் கஹ்தானி விசேட அதிதியாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நேற்றைய முதல் நாளில் பிரயோக விஞ்ஞான பீடத்தில் 172 மாணவர்களும், பொறியியல் பீடத்திலிருந்து 82 மாணவர்களும், தொழில்நுட்பவியல் பீடத்திலிருந்து 102 மாணவர்களும், கலை கலாசார பீடத்திலிருந்து 314 மாணவர்களும், இஸ்லாமிய கற்கைகள் மற்றும் அரபு மொழி பீடத்திலிருந்து 342 மாணவர்களும் பட்டங்களை பெற்றுக்கொண்டனர்.